Hello everyone, welcome to Tamilnadu Trading Institute. Myself Jeeva. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு ஃப்ரைடே Nifty and Bank Niftyயோட important level, support and resistance. Nifty அடுத்த சப்போர்ட் எங்கே எடுக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது, இன்னும் ட்ரெண்ட் நெகட்டிவ் தான் போகிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்காங்கிறது நம்ம இந்த வீடியோவில் கிளியராக அனலைஸ் பண்ணலாம். சேனலை புதுசாக பார்க்க வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் அண்ட் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Disclaimer, I am not a S E B I registered advisor. Before trade or invest, consult your financial advisor. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவலுமே ஒரு education பர்பஸ் தான், not a call or recommendation. இன்னைக்கு sensex expiry sensex expiry என்ன ட்ரெண்ட் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ட்ரெண்டில் இருந்துச்சு. நம்ம இன்னைக்கு மார்னிங்லேருந்து டெலிகிராம் சேனல் அப்டேட் பண்ணோம். எஸ்டர்டே வீடியோலையும் கிளியராக மென்ஷன் பண்ணி சொன்னோம். இந்த கிளியராக sensex அண்ட் nifty இந்த ட்ரெண்ட் லைன் பேட்டர்னில் கிளியராக வருதுங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருந்தோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து இது எடுத்தோடனே எல்லாரும் புல்லிஷ்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பாங்க. நான் நேற்றே சொன்னேன், இந்த ட்ரெண்ட் லைன் பிரேக் ஆகணும், செவன் டுவெண்ட்டி பிரேக் ஆகும்போது ஃபோக்கஸ் பண்ணலாங்கிறத சொல்லியிருப்போம். இந்த லெவல் ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகுங்கிறதையும் நம்ம சொல்லியிருப்போம். மார்னிங் பார்த்தீங்கன்னா இந்த லெவலில் பிரேக் பண்ணும்போது நம்ம சொல்லியிருந்தோம் ஸ்கேல்ப் ட்ரேட் பண்ணியிருக்கோம்னு. ஸ்கேல்ப் ட்ரேட்ல இங்கே ஃபிஃப்டீன் பாயிண்ட்ஸ் கேஷ் பண்ணியிருந்தோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா clearly ten o'clock to one o'clock almost three hours full consolidation. அதுக்கப்புறம் நான் சொல்லியிருந்தேன் ப்ரைஸ் கொஞ்சம் அப்சைடில் ரீடெஸ்ட் பண்ணுறதுக்கு வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்குங்கிறத நம்ம டெலிகிராம் சேனலில் கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறமே ஒரு வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துருந்தேன், டெலிகிராம் சேனலில் பார்க்கலாம். இது என்னோட டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கமெண்ட் செக்ஷன்லையும் பின் பண்ணியிருக்கேன். ஜாயின் பண்ணணும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. எவ்ரிடே மார்னிங் லெவல்ஸ் கொடுக்குற மாதிரி லெவல்ஸ் அப்டேட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அப்டேட் பண்ணியிருந்தோம். இந்த லெவலில் பிரேக் ஆகும்போது ஸ்கேல் பண்ணுங்கிறதையும் நம்ம வாய்ஸ் மெசேஜாக கொடுத்துருந்தோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா sensex ஐ கரெக்டாக நம்மளோட ட்ரெண்ட் லைன், நம்மளோட பிவோட் பாயிண்ட்டை பர்ஃபெக்டாக ரியாக்ட் பண்ணிட்டு வருதுங்கிறதையும் நம்ம கிளியராக சொல்லணும். அடுத்தடுத்த லெவல் எங்கே வருதுங்கிறதையும் நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தோம். நேக்கட் optionselling எதுக்காக பண்ணுறங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். மார்க்கெட்டோட ட்ரெண்ட் நெகட்டிவ், புட் ஆப்ஷன் சைடில் நல்லா ப்ரீமியம் ரேலி ஆயிருச்சு, கால் சைடில் ப்ரெஷர் இல்லாமல் இருக்குது. அப்போ புட் சைடில் என்ன இருக்குன்னா நல்லா ஃபாஸ்ட்டாக மார்க்கெட் விழுந்தனால டெல்டா ப்ளஸ் காமா எஃபெக்டில் ப்ரைஸ் மூவ் ஆயிருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைஸ் அங்கேயே சப்ஸ்டெயின் ஆனாலும் அந்த ப்ரீமியமோட வேல்யூ குறைஞ்சிரும் தீட்டா டிகேல. அதனால தான் நம்ம இந்த செல்லிங் பண்ணி ஃபிஃப்டீன் பாயிண்ட்ஸ் நம்ம டெலிகிராம் சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கான ட்ரேடுக்கான ரீசனும் நம்ம கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் இந்த ஜோனில் ட்ரேட் ஆகுங்கிறது சொல்லியிருக்கோம். நெக்ஸ்ட் இன்றைக்கி பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி குரூப் மெம்பரில் eighty three thousand six hundred call option கண்டிப்பாக லிக்விடிட்டி கலெக்ட் பண்ணுற கான்செப்ட் இருக்கனால எஸ்எம்சி கான்செப்ட் பேஸ் பண்ணி இந்த ட்ரேட் ஃபோக்கஸ் பண்ணோம். உங்களுக்கு எஸ்டர்டே வீடியோவில் நான் கிளியராக சொல்லியிருப்பேன், செகண்ட் ஹாஃபில் லோ ப்ரீமியத்தை ஃபோக்கஸ் பண்ணணும், ஆனால் அதுக்கு கன்ஃபர்மேஷன் பேஸ் பண்ணணும் அப்படின்னு. இதுதான் eighty three thousand six hundred call option. இந்த ட்ரேடு வந்து நான் ஷார்ட்ஸாகவும் போட்டிருக்கேன். அந்த ஷார்ட்ஸையும் பார்த்து லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வந்து ஒவ்வொரு ட்ரேடுக்கும் எதுக்காக ரீசன் சொல்லும்போது உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். டூ ஹண்ட்ரட்லேருந்து கண்டினியூஸாக ஃபால் ஆயிருச்சு, இம்பார்ட்டன்ட் லெவலில் ரீடெஸ்ட் பண்ணாமல் வந்துருச்சு. அங்கே லிக்விடிட்டி பெண்டிங் இருக்குது. ப்ளஸ் இங்கே பிரேக் ஆனதுக்கப்புறம் இது வந்து ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகுது. நம்ம இந்த இடத்துலயே சொன்னோம், லோவை கட் பண்ணிட்டு ப்ரைஸ் உள்ளார வரும்போது திருப்பி இங்கே எஸ்எம்சி கான்செப்ட் படி இங்கே இருக்க ஆர்டர் பிளாக் ப்ளஸ் லிக்விடிட்டியை கலெக்ட் பண்ண, பெண்டிங் ஆர்டர் லிக்விடிட்டியை கலெக்ட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அந்த கான்செப்டில் இந்த ட்ரேட் பண்ணியிருந்தோம். நம்ம ஒவ்வொரு ட்ரேடுக்கும் ஒவ்வொரு ரீசன் சொல்கிறோம். யூஸ்ஃபுல்லாக இருக்கவங்க டெலகிராமுக்கும் சரி ப்ளஸ் யூடியூப் சேனலுக்கும் சரி சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சுக்குள்ளே ட்ரேட் ஆகுங்கிறத வாய்ஸ் மெசேஜ் நம்ம கொடுத்துருந்தோம். அக்டோபர் பேட்ச், நவம்பர் பேட்சுக்கான option buying கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். நம்ம டெலிகிராம் சேனலில் பின் பண்ணி வைக்கிறேன், பின் பண்ணுறேன். அப்சைடில் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சிலபஸ் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் இங்கே என்ன டேட்டில் ஸ்டார்ட் ஆகுது, என்னென்ன இதில் கான்செப்ட் கவர் பண்ணுறோங்கிறது எல்லாமே கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். இன்ட்ரெஸ்ட் பீப்புள் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னும் ஃபைவ் ஸ்லாட் அவைலபிளாக இருக்குது. ஜாயின் பண்ணணும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க முன்னாடியே என்ரோல் பண்ணிக்கோங்க. அடிஷ்னல் ஆஃபரும் இருக்குது. இன்றைக்கான F I data and D I datas பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஐஎஸ் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் கேஷ் மார்க்கெட்டில் செல்லிங்கில் இருக்காங்க. எஸ்டர்டே தான் நான் சொல்லியிருந்தேன் கேஷ் மார்க்கெட்டில் செல்லிங்கை ரெடியூஸ் பண்ணியிருக்காங்கன்னு. பட் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு கோடி கேஷ் மார்க்கெட்டில் செல்லிங்கில் இருக்காங்க. டிஐஎஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பது கோடி பையிங்கில் இருக்காங்க. வழக்கம் போல் டிஐஎஸ் மார்க்கெட் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. பட் எஃப்ஐஎஸ் செல் பண்ணிட்டே இருக்காங்க. நிறைய பேருக்கு டவுட் வரும், சார் எஃப்ஐஎஸ் செல் பண்ணுறாங்க, டிஐஎஸ் பை பண்ணுறாங்க, ஆனால் மார்க்கெட் ஏன் கீழே வருதுன்னா, ஆல்ரெடி சொல்கிறேன், இண்டெக்ஸை மூவ் பண்ணணும்னா இண்டெக்ஸ் ஹெவிவெயிட் ஸ்டாக்ஸ் தான் மூவ் பண்ணணும். அவங்க இண்டெக்ஸ் ஹெவிவெயிட் ஸ்டாக்ஸ் பை பண்ணுறாங்களா, இல்லை பார்டர் மார்க்கெட்டை பை பண்ணுறாங்களா, இல்லை செக்டார் வைஸ் பை பண்ணுறாங்கிறது நம்மளுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகாது. அதனால் அவங்க வந்து அதர் செக்டாரில் ஃபோக்கஸ் பண்ணலாம். பட் nifty, banknifty, sensex லாம் மூவ் ஆகணும்னா இண்டெக்ஸ் ஹெவி வெயிட் ஸ்டாக்ஸை ஃபோக்கஸ் பண்ணி பை பண்ணாதான் ப்ரைஸ் மூவ் ஆகும். Nifty யோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பார்த்துடலாம். Nifty யோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா twenty five six hundred, twenty five seven hundred, twenty five eight hundred every under ஸ்ட்ரைக்கில் நல்ல ஸ்ட்ராங் ரேட்டிங் இருக்குது. ஃபாலோட் பை டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்ல ஹெவி கால் ரேட் இருக்குது. புட் ரைட் பொறுத்த வரைக்கும் நீங்கள் மார்க்கெட் திருப்பி கீழே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ரைட்டிங் ஆட் ஆச்சு. பட் அந்த ரைட்டிங் வந்து சப்ஸ்டைன் பண்ண முடியாமல் அன்வைன் பண்ணாங்க. இப்போதைக்கு புட்டு சப்போர்ட் எங்கே இருக்குன்னா twenty five thousand five hundred, four hundred, twenty five thousand three hundred followed by twenty five thousand two ஹண்ட்ரட்ல ஹெவி புட் ரைட் இருக்குது. இப்போதைக்கு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் ரேஞ்ச் பொறுத்த வரைக்கும் twenty five thousand two hundred to twenty five thousand eight hundred next வர த்ரீ டேஸ் இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸில் ட்ரேட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. பட் ப்ரீமியம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்றைக்கி டிகே ஃபாஸ்ட்டாக இருக்குது. இன்றைக்கி Nifty யோட ப்ரீமியம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாடலோட ப்ரீமியம், நம்ம இந்த ஸ்டாடலோட ப்ரீமியம் எதுக்காக பார்க்குறோம் அப்படிங்கிறது நம்ம டெய்லி சொல்லிட்டே இருக்கோம். எவ்ரி டே மார்க்கெட் மூவ்மெண்ட் ஆனாலும் மூவ்மெண்ட் ஆகலனாலும் கன்சல்டேட் ஆனாலும் ப்ரீமியம் டிகே ஆகும். இன்றைக்கி morning sixth November two thousand twenty five premium பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ்டியில் ஓப்பன் ஆயிருக்கு நைன் ஃபிஃப்டீனுக்கு. எண்ட் ஆஃப் the டேல முடியும் போது பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கும் கன்சல்டேஷனில் எண்ட் ஆஃப் the டேல வந்து டூ ஃபிஃப்டின் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி ஸ்டாடல் ப்ரீமியம் பண்ணியிருக்கவங்களுக்கு இல்லை ஒரு ஸ்ட்ராங்கிள் பண்ணுறவங்களுக்கு இல்லை ஒரு ரிவர்ஸ் ஸ்ட்ராங்கிள் பண்ணுறவங்களுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் மார்னிங்கே டெப்ளாய் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி பாயிண்ட்ஸ் டிகே நடந்திருக்கு.
Nifty பொறுத்த வரைக்கும் லெவல்ஸ் மார்க் பண்ணியிருக்கேன். லெவல்ஸை மறக்காமல் மார்க் பண்ணிக்கோங்க. லெவல்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா Niftyயில் நாளைக்கு twenty five thousand six forty தான் சென்ட்ரல் பிவோட் பாயிண்ட்டாக ஒர்க் ஆகும். அப்சைடில் first resistance, previous support support ஒன்றுமே க்ளோஸ் வரல. செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா twenty five thousand eight twenty, அதுதான் ஹையஸ்ட் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா last level twenty five thousand nine twenty six. எதுக்கு அப்சைடில் இந்த ரெசிஸ்டன்ஸ்லாம் வச்சிருக்கோம்னா ப்ரைஸ் வந்து sell on rise sell on ரைஸில் வருதுங்கிறது நம்ம ஒரு வாரமாக சொல்லிகிட்டே இருக்கோம். மார்க்கெட்டுக்கு ஏதாச்சும் ஒரு ட்ரிகர் பாயிண்ட் கிடச்சி ஒரு பாசிட்டிவ் நியூஸ் கிடச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், breakout ஆச்சுன்னா வைலண்ட்டாக மேலே போகும், பக்கா ரேலி ஆகும். அது ஒரு சரியான மொமெண்டம் ட்ரேடாக இருக்கும். அதனால் அப்சைடில் வந்தாலும் எங்கெங்கே ரியாக்ட் ஆகும்னு பார்த்துக்கோங்க. டவுன் சைடு பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் டுவெண்ட்டியே ஒரு சப்போர்ட் தான். அதுக்கு கீழே twenty five thousand four forty final support twenty five thousand three sixty. இதெல்லாம் டவுன் சைடு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். Niftyயோட டெய்லி டைம் ஃப்ரேமில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் லெவல் இந்த லெவல் இங்கேருந்து ஒரு ஹை கிரியேட் ஆகி ப்ரைஸ் வந்து கிளியராக ஒரு double bot double top neckline break out again fall ஆகுது. இந்த ஃபால் இன்னும் கண்டினியூ ஆச்சு, ஃபைவ் ஹண்ட்ரட் கீழே டெசசிவ் க்ளோஸ் வச்சாங்கன்னா திருப்பி சப்போர்ட் எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்க ஏரியா வந்து twenty five thousand three sixty level தான் சப்போர்ட் எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ப்ரீவியஸாக இங்கே ஒரு ஃபோர் ஃபார்ட்டி ஒரு லெவல், பட் மேஜராக சப்போர்ட் எடுக்கிற லெவல் பார்த்தீங்கன்னா twenty five thousand three sixty next upcoming வர டூ டேஸில் இருக்குது. அதுவும் பிரேக் ஆனால் தான் ஃபிப்னாசி ரீட்ரேஸ்மெண்ட்டில் twenty five thousand two hundred வரைக்கும் பாசிபிலிட்டி இருக்குது. அதனால தான் நம்ம வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ல புட் ரைட் வந்து ஆட் பண்ணி வச்சிருக்காங்க. கிஃப்ட் nifty பொறுத்த வரைக்கும் நம்ம க்ளோசிங்கோட கொஞ்சம் நெகட்டிவ்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நாளைக்கு கேப் டவுன் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு thirty points forty points gap down. நாளைக்கு மார்னிங் எயிட் ஓ கிளாக் எப்படி இருக்குங்கிறத பார்த்து தான் கேப் டவுனாக இல்லையாங்கிறத அப்டேட் பண்ணலாம். Niftyயில் பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் டவுன் ட்ரெண்டில் இருக்குன்னா நம்ம என்ன ஃபோக்கஸ் பண்ணணும் கிளியராக சொல்லியிருக்கோம். நான் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் விட்டு இப்போ நான் வந்து டென் மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் போகிறேன். எப்போதுமே கிளியராக பாருங்கள், மார்க்கெட்டோட ட்ரெண்ட் நெகட்டிவ் அப்படின்னா திருப்பியும் ரீட்ரேஸ்மெண்ட் பண்ணும்போது இங்கே இருக்க செல்லர்ஸ் மார்க்கெட்டை திருப்பியும் செல்லிங் புஷ் பண்ணுவாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், கரெக்டான ரீட்ரேஸ்மெண்ட். நான் இன்றைக்கி டெலிகிராம் சேனலில் ஒரு வாய்ஸ் மெசேஜ் கொடுத்தேன். ஃபஸ்ட்டு ஃபாலுக்கு ப்ரீவியஸ் லெவலில் ரீடெஸ்ட் பண்ணியிருக்கு, இங்கே செல்லர்ஸ் டூ இருக்காங்க, அங்கே கரெக்டாக ரீடெஸ்ட் பண்ணுங்கிறது சொல்லியிருக்கோம். மார்க்கெட்டோட ட்ரெண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், நெகட்டிவ் ட்ரெண்ட். அப்போ நம்மளோட trading எப்படி இருக்கணும், புட் ஆப்ஷன் சைடில் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்னு பார்க்கணும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டியில் price pull back, correction, retracement வந்து ரிஜெக்ட் ஆகும்போது ஃபோக்கஸ் பண்ணணும். நாளைக்கு பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டில் என்னை பொறுத்த வரைக்கும் வெயிட் பண்ணி ட்ரேட் பண்ணுறது தான் அட்வைசபிள். ஏன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிறது ஒரு round figure number, not psychology number, ஒரு ரவுண்ட் ஃபிகர் நம்பர். இந்த ஜோன்லேருந்து பிரேக் டவுன் ஆகி கீழே போகலாம், இந்த ஜோன்லேருந்து பிரேக் டவுன் ஆகி மேலே போகலாம். பட் உங்களுக்கு இந்த twenty five thousand six forty, twenty five thousand four forty நாளைக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ப்ளஸ் அது இல்லாமல் இந்த ட்ரெண்ட் லைன் வரதுல கிளியராக trend line support and rejection ஆகிட்டே ஆகிட்டு இருக்கு.
Support, resistance, resistance, support, support, support. இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சப்போர்ட் திருப்பி வந்துச்சுன்னா அந்த நான் சொன்ன டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபார்ட்டியில் சப்போர்ட் எடுக்கும். சப்போர்ட் வரும்போது புட் இங்கே பாருங்கள், இந்த சினாரியோ நம்பர் ஒன், நாளைக்கு கேப் டவுன் ஆகிட்டு சப்போர்ட்டில் வரும்போது புட் ரைட்டும் ஆட் ஆகுதா, இங்கேயும் ப்ரைஸு கேண்டில் கன்ஃபர்மேஷன் கொடுக்குதான்னு பார்த்தீங்க அப்படின்னா five twenty first target followed by six hundred வரைக்கும் செகண்ட் டார்கெட். இங்கே நம்ம லாங் ஃபோக்கஸ் பண்ணலாம். இன்கேஸ் ப்ரைஸ் திருப்பி பவுன்ஸ் ஆகி வந்துட்டு இந்த ட்ரெண்ட் லைன்லையோ இல்லை ஃபால்ஸ் breakout கொடுத்துட்டு சிக்ஸ் ஃபார்ட்டி ஆர் சிக்ஸ் ஃபிஃப்டியில் திருப்பி ரிஜெக்ஷன் ஆச்சுன்னா இங்கே நம்ம ஷார்ட் என்ட்ரியை ஃபோக்கஸ் பண்ணலாம். அதர்வைஸ் ப்ரைஸ் வந்து ஃபைவ் சிக்ஸ்டி டு ஃபோர் எயிட்டிக்குள்ளே கன்சால்டேட் நடந்திருந்தால் ட்ரேட் அவாய்ட் பண்ணணும். நாளைக்கு மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் எப்படி கேப் டவுன் ஆகுது, எந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணுங்கிறது நான் டெலிகிராம் சேனல் அப்டேட் பண்ணுறேன். இப்போதைக்கு சப்போர்ட்டில் வரும்போது புட் ரைட் ஆட் ஆகணும், ப்ளஸ் கேண்டில் கன்ஃபர்மேஷன் வந்தால் first target, second target long focus பண்ணணும். ப்ரைஸ் எடுத்தோன்னே மேலே போயிட்டு சிக்ஸ் ஃபார்ட்டி சிக்ஸ் ஃபிஃப்டியில் ரிஜெக்ட் ஆகுதுன்னா அங்கேருந்து நம்ம ஷார்ட் ஃபோக்கஸ் பண்ணணும். மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் செவன் டுவெண்ட்டிக்கு மேலே ஸ்ட்ராங் க்ளோசிங் வராமல் லாங் கிடையாது. அது வரைக்கும் போகிறது எல்லாமே ரீட்ரேஸ்மெண்ட் தான். அப்போது ரீட்ரேஸ்மெண்ட்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், செல் ஆச்சுன்னா திருப்பி ரீட்ரேஸ்மெண்ட்டில் ஃபோக்கஸ் பண்ணால் நம்மளுக்கு பெரிய டார்கெட்டை ஃபோக்கஸ் பண்ணலாம். Banknifty பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஃபோக்கஸ் பண்ணுறது ரொம்ப அட்வைசபிள். நான் நேற்று சொல்லியிருப்பேன் banknifty ஃபோக்கஸ் பண்ணாதீங்கன்னு. நாளைக்கு banknifty ஃபோக்கஸ் பண்ணுறது அட்வைசபிள். Banknifty பொறுத்த வரைக்கும் nifty அண்ட் sensex இல் இருக்க மாதிரி செல்லிங் ப்ரெஷர் பெரிய லெவலில் இல்லை, பட் ஸ்லைட் செல்லிங் ப்ரெஷர் இருக்குது. Banknifty பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸான லெவல்ஸ் மார்க் பண்ணிக்கோங்க. Fifty eight fifty seven thousand eight ten ஒரு வாரமாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம். Fifty eight thousand eight ten தான் பேங்க் nifty க்கு சென்ட்ரல் பிவோட்டாக ஒர்க் ஆகுங்கிறது. டவுன் சைடில் first support fifty seven thousand five fifty, அதுதான் இன்றைக்கி சப்போர்ட் எடுத்திருக்கு. அது பிரேக் ஆச்சுன்னா three eighty to four hundred. Previous support, previous support again நாளைக்கு வந்தாலும் trend line plus previous support. Rare சினாரியோவில் break ஆச்சுன்னா ஃபிஃப்டி செவன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடை டெஸ்ட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. Banknifty, nifty, sensex எல்லாமே ஃபாலிங் வெஜ்ஜில் வருது. Lower high, lower low, lower high, lower low formation வருது. breakout retest நடந்தால் வைலண்ட் ரேலி ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ஆனால் banknifty பொறுத்த வரைக்கும் மந்த்லி expiry னால ப்ரைஸ் இந்த மாதிரி இருக்குது, சென்ட்ரல் பிவோட்டாக இருக்கும். அப்சைடில் ஃபிஃப்டி எயிட் தௌசண்டில் தான் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியாக இருக்குது. Banknifty பொறுத்த வரைக்கும் fifty eight thousand call option, fifty eight thousand put ஆப்ஷனில் ரைட்டிங் ஜாஸ்தியாக இருக்குது. பட் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி செவன் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடில். பட் நாளைக்கு banknifty பொறுத்த வரைக்கும் நல்லா இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துட்டு ப்ரைஸ் நல்லா ரேலி ஆச்சுன்னா breakout ஃபஸ்ட் டார்கெட் நம்மளோட பிவோட், அதுவும் பிரேக் ஆச்சுன்னா டைரெக்டாக ஃபிஃப்டி எயிட் தௌசண்ட் இந்த ரெசிஸ்டன்ஸ் வரைக்கும், ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸ் வரைக்கும் அழகாக இங்கே ஒரு ரேலி நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இன்கேஸ் இங்கே ஓப்பன் ஆகிட்டு ப்ரைஸ் இங்கே சப்ஸ்டைன் ஆனாலும் இந்த இடத்த ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. லாங் ஷார்ட்டை பொறுத்த வரைக்கும் எப்படி ஃபோக்கஸ் பண்ணணும்? லாங்கில் வந்து ரெண்டு ஃபோக்கஸ் சொல்லியிருக்கேன். ஓப்பன் ஆனதுலேருந்து வந்து ப்ரைஸ் சப்ஸ்டைன் ஆனால் ஃபோக்கஸ் பண்ணணும். அதர்வைஸ் ப்ரைஸ் பிரேக் டவுன் ஆகிட்டு நம்மளோட சப்போர்ட்டில் double top confirmation plus candle confirmation வந்துச்சு அப்படின்னா நம்ம இந்த trend line break out plus first pivot point, next second target இது வரைக்கும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம்.
In case bank Nifty selling pressure வருதுன்னா நான் கிளியராக இப்போ லோயர் டைம் ஃப்ரேமில் வைக்கிறேன், ஃபைவ் மினிட்ஸ் அந்த மாதிரி டைம் ஃப்ரேம். இப்போ லோயர் டைம் ஃப்ரேமில் வைக்கிறேன் அப்படின்னா banknifty வந்து fall retracement, fall retracement, again fall, previous ரெசிஸ்டன்ஸை தாண்டவே இல்லை. அந்த மாதிரி என்னன்னா எகைன் ஃபால் ஆச்சுன்னா ரீட்ரேஸ்மெண்ட்டில் ஃபோக்கஸ் பண்ணால் ஒரு டார்கெட், எகைன் ஃபால் ஆச்சு ரீட்ரேஸ்மெண்ட்டில் ஃபோக்கஸ் பண்ணால் ஒரு டார்கெட். செல் ஆன் ரைஸில் வரும்போது ரைஸ் ஆகும்போது ரைஸ் ஆகும்போது கால் ஆப்ஷன் சூஸ் பண்ணக்கூடாது, ரெசிஸ்டன்ஸான்னு பார்த்துட்டு புட் ஆப்ஷன் தான் ஃபோக்கஸ் பண்ணணும். நாளைக்கு மார்க்கெட் ஹவர்ஸில் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்லாம் எப்படி கிரியேட் ஆகுதுன்னு பார்த்துட்டு நான் ட்ரேட் செட்டப் என்னென்ன பண்ணலாங்கிறது நாளைக்கு டெலிகிராம் சேனலில் சொல்கிறேன். Thank you.